ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் அபூர்வ ராகங்களின் மூலம் அறிமுகமான பிறகு மூன்று முடிச்சு, அவர்கள், கவிக்குயல், ரகுபதி ராகவா ராஜாராம், புவனா ஒரு கேள்விக்குறி, பதினாறு வயதினிலே, ஆடுபுலியாட்டம், காயத்ரி, ஆறு புஷ்பங்கள், சங்கர் சலீம், சைமன், ஆயிரம் ஜென்மங்கள், மாங்குடி மைனர் என ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு வரை இரண்டாவது நாயகனாகவும் வில்லனாகவும் ரஜினி நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் இறுதியில் கதையாசிரியர் கலைஞானம் படம் தயாரிப்பதற்கென்று விஸ்வரூபம் என்ற கதையை எழுதினார். சாண்டோ சின்னப்பா தேவரின் கதை இலக்காவின் ஆஸ்தான கதாசிரியர் அவர் என்பதால் கலைஞானம் கதையை தயார் செய்ய ரஜினி ஹீரோவாக நடிக்க வைப்பது என முடிவு செய்தார். அதுவரை ரஜினி இரண்டாவது நாயகனாகவும் வில்லனாகவும் மட்டுமே நடித்து வந்தார். தனது கதைக்கு ரஜினி தான் ஹீரோ என்பதை கலைஞானம் எதன் காரணமாகவோ தீர்க்கமாக முடிவு செய்திருந்தார். அப்போது ரஜினி ராயப்பேட்டையில் தனது நண்பர்கள் வீட்டில் முரளியுடன் தங்கியிருந்தார். காலை நேரம் அவரை சந்தித்த கலைஞானம் தான் தயாரிக்கும் படத்தில் ரஜினி ஹீரோவாக நடிக்க வேண்டும் என்று சொன்னதை ரஜினியால் நம்ப முடியவில்லை. கதையை கேட்டவர் செகண்ட் ஹீரோ இல்லையே, ஹீரோ தானே என்று மறுபடியும் கேட்டு தெளிவுபடுத்திக் கொண்டார். ரஜினி தனது சம்பளம் மற்றும் கால்ஷீட்டை கவனித்துக் கொள்ள நண்பர் நடராஜை நியமித்திருந்தார். ஒரு நடிகர் நேரடியாக தயாரிப்பாளருடன் சம்பளம் பேசுவதில் நிறைய சங்கடங்கள் உண்டு. அதில் ரஜினி அப்போதே தெளிவாக இருந்தார். இரண்டாவது நாயகனாக பத்தாயிரத்திற்கும் குறைவாகவே ரஜினி சம்பளம் வாங்கி கொண்டிருந்தார். ஹீரோ என்பதால் ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம், ஐந்தாயிரம் அட்வான்ஸ் என்று கலைஞானம் சொல்ல உடனடியாக வீட்டிற்குள் இருந்த ரஜினியிடம் நடராஜ் தகவலை சொல்கிறார். அடுத்த நிமிடமே ரஜினி ஓகே சொல்கிறார். தேவர் சொல்லிதான் கலைஞானம் பட தயாரிப்பில் இறங்கியது. தேவருக்கு பட தயாரிப்பில் சில கொள்கைகள் உண்டு. புதுமுகங்களை அவர் ஹீரோவாக்குவதில்லை. ரஜினி அதுவரை ஹீரோவாக நடித்திருந்தால் அவரை வில்லனாக்க சொல்ல கலைஞானம் மறுக்க பத்து பைசா தரமாட்டேன் என்று கலைஞானத்தை நட்டாற்றில் விட்டார் தேவர். தேவர் மனைவியின் தாலியில் சிறு பகுதியை விற்று ரஜினிக்கு ஐந்தாயிரம் அட்வான்ஸ் கொடுக்க கலைஞானம் தனது விஸ்வரூபம் கதை விநியோகஸ்தர்கள் மணாளன் காதர் மற்றும் ஒருவரிடம் சொல்லி அவர்கள் தந்த பணத்தை படத்தை தொடங்கியது தனி கதை. இந்த காதர் வேறு யாரும் இல்லை, நடிகர் ராஜ்கிரண் தான். பட விநியோகத்தில் இருந்த காதர் தான் பிற்காலத்தில் ராஜ்கிரண் என பெயரை மாற்றி பட தயாரிப்பு நடிப்பு என கலக்கினார். விஸ்வரூபம் கதையை கேட்ட உடந்தை மணாளன் அண்ணன் தங்கை சென்டிமெண்ட் கதை, இதுக்கு தங்கையோட பெயர் பைரவி வைத்தால் நன்றாக இருக்கும் என்று சொல்ல அதன்படியே பைரவி என்று பெயர் வைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு ஜனவரி பதினான்கில் பூஜையுடன் தொடங்கிய படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு ஜூன் மாதம் வெளியாகி வெற்றி பெற்றதுடன் ஹீரோவாக ரஜினியின் முதல் படம் என்ற பெருமையும் பெற்றது. இன்று ரஜினியின் சம்பளம் நூறு கோடி நூத்தி ஐம்பது கோடி என்று சொல்கிறார்கள். அவர் நாற்பத்தி ஆறு வருடங்களுக்கு முன் ஹீரோவாக முதலில் வாங்கிய சம்பளம் ஐம்பதாயிரம் ரூபாய். அன்று அதுவே பெரிய தொகைதான். எங்கு தொடங்குகிறோம் என்பதல்ல, எங்கு சென்று சேர்கிறோம் என்பதே முக்கியம். அதற்கு ரஜினியே சிறந்த உதாரணம். எந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம yogi talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.